வணக்கம் சென்டம் மேப் வியூவர்ஸ். இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு முக்கியமான நாள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்னாலே எல்லா இந்தியர்களுக்குமே தெரியும், சுதந்திரம் வாங்கின நாள். ஓகேவா? இந்த வருஷம் எத்தனாவது சுதந்திர தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்போதாவது இண்டிபெண்டன்ஸ் டே. ஓகேவா? இண்டிபெண்டன்ஸ் டே இந்த வருடம் எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் இதாக கொண்டாடுறோம். இதுலேருந்து நூறு வர்றதுக்கு எத்தனை வருஷம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை தான் விக்ஷித் பாரத் அப்படின்னு சொல்லி மோடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. விக்ஷித் பாரத் என்ன அப்படின்னா வல்லரசு ஆகணும், வல்லரசு ஆகணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த வல்லரசு ஆகிறதுக்கு உண்டான மெயின் மோ நோக்கமே என்னது? அதாவது டெவலப்டு கண்ட்ரியாக மாறணும். எதுக்குமே யாரையும் ஏற்படுத்தக்கூடாது. என்னென்னா ஃபினான்ஷியல் லெவல்லையும் சரி, டெக்னாலஜிக்கல் லெவல்லையும் சரி, மக்கள் அளவுலையும் ச ஃபுட் அண்ட் ப்ராசஸிங்கில் எல்லா விஷயத்துலையுமே, ஹெல்த் அண்ட் டிசீஸில் அனைத்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லுமே நம்ம மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம உயர்ந்த இடத்துக்கு வரணும். யாரையும் எதையும் எதிர்பார்க்க அந்த இதை நோக்கி தான் இந்த டெவலப்டு கண்ட்ரியை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு. இந்த வருஷம் என்ன தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாய பாரத் அப்படின்னு சொல்கிறாங்க. நியாய பாரத் அப்படின்னா சொல்கிறாங்க. இது எக்ஸாம்ஸில் இந்த வருஷம் தீம் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் டே என்னன்னு கேட்கலாம். ஸோ நியாய பாரத். இந்த இண்டிபெண்டன்ஸ் டேனாலே யார் வந்து கொடி ஏற்றுவாங்க அப்படின்னா பிரதம மந்திரி தான், பிரைம் மினிஸ்டர். அதிக தடவை ரெட் ஃபோர்ட்ல கொடியை ஏற்றுனது யார் அப்படின்னு கொஷின்ஸ் வரலாம். அப்படிங்கிறப்போ ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் கொடியை ஏற்றிருக்காங்க. எத்தனை தடவைனா பதினேழு தடவை ரெட் ஃபோர்ட்ல ஏற்றிருக்காங்க. எங்க? ரெட் ஃபோர்ட்ல தான் ஏற்றுவாங்க. செங்கோட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தான் இந்த கொடியை ஏற்றுறாங்க. அட் the same time உரையாற்றுறது யாரு, கொடியேற்றுறது யாரு அப்படின்னா பிரதம மந்திரி அவர்கள். சரி, பிரசிடென்ட் எப்போ ஏற்றுவாங்க, ஏன் அப்புறம் பிரசிடென்ட்டுங்கிற ஒரு ரோல் இருக்கு அப்படின்னா, இது வந்து யாரு அப்படின்னா சுதந்திரம் என்பது மக்களால் ஏற்படுத்தி மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் இவங்க. ஓகே, பிரசிடென்ட் எப்போ ஓட்டு இது பண்ணுவார் அப்படின்னா ஜான்வரி இருபத்தாறு. என்ன அப்படின்னா அன்னைக்கு என்ன அப்படின்னா ரிபப்ளிக் டே, குடியரசு தினம். குடியரசு தினத்தை அன்னைக்கு யார் ஏற்றுவாங்க அப்படின்னா பிரசிடென்ட். அந்த டயத்துல தான் அவர் ஏற்றுவார். ஸோ இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் யார் கொடி ஏற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுவாங்க. அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த வாட்டி விருதுகள்லாம் நிறையா கூட வழங்கி வழங்கியிருக்கிறாங்க. என்னென்ன அவார்டுனா அப்துல் கலாம் அவார்டு வழங்கியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கல்பனா சாவ்லா அவார்டு அவ வழங்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோவாக ஒரு லிஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். வாங்க இன்னைக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த புக்கு ஓகேவா, இந்த புக்கிலேயே பார்த்துக்குங்க. சமீபத்தில் why the constitution matters அப்படிங்கிற ஒரு புக்கை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா, இவர் ஒரு ஃபார்மர் சிஜேஐன்னு சொல்லலாம், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. ஓகேவா, இவர் ஒரு புக்கை எழுதியிருக்கிறார். என்ன புக்கு அப்படின்னா, இவர் எழுதுனது டிஒய் சந்திரசூட். இவர் பேரு டிஒய் சந்திரசூட். ஆனால் இந்த புக்கு வந்து எதுக்காக மெயினாக எழுதியிருக்கிறாரு அப்படின்னா, மக்களுக்கு அதில் இருக்கிற என்னென்ன விஷயங்கள்லாம் பற்றி மேட்டர்ஸ் தெரியணும் அப்படின்னா, இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸில் இருப்பாங்க இல்லையா, அங்கே இருக்கிறவங்க இந்த ஹோமோசெக்சுவாலிட்டி பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு துறைகள்லையுமே என்னென்ன தெரியணும் மக்களுக்கு, அந்த கான்ஸ்டியூஷனை படி ஒன்று ஒன்று தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மெயினாக இந்த புக்கை எழுதியிருக்கிறாங்க. வாங்க இதோட விளக்கத்துக்கு நம்ம போவோம். இதில் இவரோட பேர் என்ன அப்படின்னா டிஒய் சந்திரசூட் அப்படிங்கிறது இவரோட பேர். இவர் ஒரு புக்கை எழுதியிருக்கிறார். அந்த புக்கு பேர் என்னன்னா கான்ஸ்டிடியூஷன் மேட்டர்ஸ் பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்கிறார். முன்னாள் இந்திய தலைமை நீதிபதியாக இருந்த இந்த ஓ டிஒய் சந்திரசூட்டுங்கிறவர் ஏன் அரசியல் அமைப்பு முக்கியமானது அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தின் வழியாக அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, பல விஷயங்கள் பிரச்சனைகளை பற்றி இதில் சொல்லி எடுத்து சொல்லியிருக்கிறார். என்னென்ன பிரச்சனையை பற்றிங்கன்னா, அதாவது ரைட் டு ப்ரைவேசி, ஒருத்தவங்களோட தனிப்பட்ட அதாவது தனி உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க ரைட் டு ப்ரைவேசியை பற்றி இதில் பேசியிருக்கிறாரு. டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை பற்றி இந்த புக்கில் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆயுதப்படை, ஓகேங்களா, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வந்து எங்கே நடக்குது அப்படின்னா ஆர்ம்டு ஃபோர்ஸில் நடக்குது. அப்புறம் ஹோமோசெக்சுவாலிட்டி, இதை பற்றி அனைத்துமே இதில் இந்த நீதிபதியின் வரலாற்று தீர்ப்புகள் மூலம் பிரச்சனைகளை ஆராய்கிறது. அதாவது தனி உரிமை உரிமையை பற்றி எழுதியிருக்கிறாரு, ஓரின சேர்க்கை பற்றி, குற்றம் மற்றதாக்குதல், அப்புறம் வந்து ஆயுத படைகளில் உள்ள பாலின சமத்துவம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இதில் பேசியிருக்கிறாங்க. ஓகேவா, இந்த புத்தகம் வந்து இவரோடது முதல் புத்தகம். ஆகஸ்ட் மாத இறுதிக்குள்ள பென்குயின் ரேண்டம் ஹவுஸால் வெளியிட திட்டமிட்டப்பட்டிருக்காங்க. ஓகே, இதே சேம் இதில் பிற துறைகளை சேர்ந்தவங்க புக்கை எழுதியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா கன்சென்ஸ் நெட்வொர்க் அப்படின்னு சுகதா ஸ்ரீனிவாசராஜு அப்படிங்கிறவங்க ஒரு புக்கும், அதாவது கான்சைன்ஸ் நெட்வொர்க் அப்படின்னா மனசாட்சி, இந்த கான்சைன்ஸ்னா மனசாட்சி, ஓகேவா, மனசாட்சி நெட்வொர்க்கு. அப்புறம் குறிப்பிடத்தக்க ரோஹித்கான ஒரு ஆய்வு கட்டுரை, அது என்னது, the treatise of the remarkable Rohit. ஓகேவா, ரிமார்க்கபிள் அது யார் எழுதியிருக்காங்கன்னா கௌசிக்கு. எம் எஸ் சுவாமிநாதன் இந்தியாவுக்கு உணவளித்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை பிரியம்பதா ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. ஷிகர் தவானோட நினைவு குறிப்பு தி ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, மட்டைக்கு பின்னால் இருக்கும் மனிதனை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறத ஒரு புக்கு. இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா the one reveal the man behind the bat அப்படின்னு சொல்லிட்டு ஷிகர் தவான், இவர் கிரிக்கெட்டர், இவர் இந்த புக்கை எழுதியிருக்கிறார். ஓகே, ரெண்டு, சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான வாலிசியன் ஹோமினிட்டிக்கல் ச சாத்தியமான கலைப்பொருட்கள் எங்க? ஓகேவா? இது என்ன அப்படின்னா ஹோமினைட்ஸ், ரீசென்ட்லி ஹோமினைட்ஸ், வால்சியன் ஹோமினைட்ஸ்னு சொல்லுவாங்க. வால்சியன் வால்சியன் ஹோமினைட்ஸ் ஹோமினைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வால்சியன் ஹோமினைட்ஸுங்கிறது இந்த கலைப்பொருட்கள்லாம் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா சுலாவேசி சுலாவேசி தீவு இந்தோனேஷியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சுலாவேசி தீவு இந்தோனேஷியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆர்கியாலஜிக்கலாக கேட்கலாம். வாங்க இதோட விளக்கத்தை பார்த்துருவோம். இந்த சுலாவேசி தீவு எங்கே இருக்குது அப்படின்னா இந்தோனேஷியாவில் இருக்குது. இது விஞ்ஞானிகள் சமீபத்தில் இந்தோனேஷியாவின் அந்த ஹோமிசைட்ஸ், வலாசியன் ஹோமிசைட்ஸ் ஹோமினிசைட்ஸ் அப்படிங்கிற ஒரு கலைப்பொருட்களை கண்ணால் க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, இது இயர் வந்து இது எத்தனை வருஷம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஜீரோ டூ மில்லியன் இயர்ஸில் இதை என்ன பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்கியாலஜியை சேர்ந்த ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க, இந்தோனேஷியாவை சேர்ந்தவங்க, அப்புறம் வந்து ஒரு சின்ன என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடு டூல்ஸு சாப்பிடு டூல்ஸு அப்புறம் ஷோப்பிங் ஷோப்பிங் சொல்லுவாங்க, அப்புறம் சவுத் சுலவேசி, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருட்கள்லாம் நிறைய கலைப்பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நீண்ட தூர கடல் பயணத்திற்கு தகுதியற்றவை என்று கருதப்பட்டது. சுலவேசி கண்டுபிடிப்பை இடம்பெயர்வு கோட்பாடுகளுக்கு முக்கியமானதாக இல்லை. ஓகே, ஸோ இவ்வளோதான் இந்த சுலவேசி ஐலாண்ட் இந்தோனேஷியா உள்ளவங்க இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது என்னது, டாட்டோ டூ. டாட்டோனா ஒரு கிராமம். ஓகேவா? இது வந்து டிஏடிஓ டாட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம், வில்லேஜ் ஆஃப் அருணாச்சல பிரதேஷ்ல இருக்கு. ஓகே, இது ஒரு வில்லேஜ். இந்த டூ அந்த அருணா கிராமத்துல இந்த நீர்மின் நிலையம், அதாவது இந்த டேம் கட்டுறதுனால இந்த பேரு டாட்டோ டூ நீர்மின் திட்டம் எந்த மாநிலத்தை திறந்திருக்குன்னா அருணாச்சல பிரதேஷ்ல ஓப்பன் பண்ண போறாங்க. ஓகேவா? வாங்க இதோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருவோம். அருணாச்சல பிரதேசத்துல எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷியாமி, அதாவது Shi Yomi Shi Yomi district Shi Yomi district மாவட்டத்தில் எதுனா இருக்கு அப்படின்னா டாட்டோ அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு, வில்லேஜ். அந்த வில்லேஜில் தான் எது கட்ட போறாங்க அப்படின்னா இந்த டேம் நீர்மின் திட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க. இது யாரால ஒப்புதல் தரப்பட்டிருக்கு அப்படின்னா பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு, அதாவது சிசிஏன்னு சொல்லுவாங்க, cabinet committee on economic affairs. இது வந்து cabinet committee on economic affairs.
Economic Affairs இந்த அப்ரூவலை வழங்கியிருக்காங்க. இதுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு புள்ளி இருபத்தோரு கோடி ரூபா. எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓரு புள்ளி இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஓகேவா? இந்த டாட்டோ நீர்மின் திட்டம் அப்படின்னா Tato hydro electric power the அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா Tato hydro electric power project, electric ப்ராஜெக்ட்டுங்கிறதான். இது எங்கே திறந்திருக்காங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தில் திறக்க போகிறாங்க. ஓகே, இவ்வளோதான். இந்த திட்டத்தின் நூற்றி எழுபத்தஞ்சு மெகாவாட் திறன் கொண்ட நாலு டர்பைன்கள் உள்ள இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு புள்ளி ஆறு மில்லியன் யூனிட்டுகளை கரண்ட் உற்பத்தி செய்ய முடியும். ஸோ இந்த இதோட முடிச்சுக்கலாம். அப்புறம் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற தேசிய பூங்கா என்னன்னு தெரிஞ்சுக்கினா மௌலிங் தேசிய பூங்கா, அப்புறம் நம்தபா தேசிய பூங்கா, இதையும் தெரிஞ்சுக்கங்க. வேற என்ன அருணாச்சல பிரதேசத்தில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன் பிரகார் பயிற்சி இங்கே தான் நடக்குது. அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த மலை ஏறுபவர்கள் கபக் யோனா அப்படிங்கிற அப்படிங்கிறவர் கிளிமாஞ்சாரோ மலையை ரீசெண்டாக ஏறி சாதனை படைச்சிருக்கிறாரு. அருணாச்சல பிரதேசத்தின் மேற்கு காமெங் மாவட்டத்தில் உள்ள ட்ராங் இந்தியாவின் முதல் புவி வெப்ப உற்பத்தி இங்கே தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தொம்போது வயது பெற்றோர் சாம்பியன்ஷிப், அந்த எஸ்ஏஎஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த போட்டியில் பத்தொன்பதுக்கு பெற்ற போட்டியில் மே ஒம்பது முதல் பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு. அது எங்கே நடந்துச்சுன்னா அருணாச்சல பிரதேசம் நடந்துச்சு. இந்தியாவோட முதல் ஐம்பது கிலோவாட் புவி வெப்ப மின் நிலையம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு? அருணாச்சல பிரதேசில். அதுக்கப்புறம் இருபத்தேழு மாவட்டங்களில் பதினாறு மாவட்டங்கள் மலேரியா இல்லாத நாடாக எது அதிக இல்லாத இடமா அதிக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசில். புத்த தம்மம் மற்றும் வடகிழக்கு இந்தியாவின் கலாச்சாரம் என்ற தலைப்பில் இரண்டு நாள் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா அருணாச்சல பிரதேசில். Buddha Dhamma and the culture of north east, Buddha Dhamma Buddha Dhamma and culture of Buddha Dhamma and culture of north east north east ஓகேவா? அதுக்கப்புறம் விஷன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறித்த வரலாற்று சிறப்புமிக்க இருபத்தி நாலு மணி நேர விவாதம் பின்வரும் எந்த மாநில சட்டமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேவா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு administrative reforms of Viksit Bharat எங்கே அப்படின்னா டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து இதோட சேர்ந்தது கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் இந்த விஷன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறித்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு டிஸ்கஷன் அங்கே தான் நடக்க போகுது. ஓகேவா?
வாங்க, இதோட எக்ஸ்பிளனேஷன் இதுதான். உத்தரப்பிரதேச சட்டமன்றம். ஓகே, இதோட சிஎம் யாரு? யோகி ஆதித்யநாத் அவர்கள். யோகி ஆதித்யநாத். தொலைநோக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இது வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ண போறாங்க. ஓகே, இதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு யோகி கவர்மெண்ட் ஆஃப் ஆம்பிஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட பொருளாதார வளர்ச்சி, சமூக நீதியை பற்றி, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றை விவாதத்தை இதில் விவாதம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருக்கிற அனைத்து மாநிலங்களை விட லீடிங் மாநிலமாக எல்லா விஷயங்கள்லையுமே இருக்கணும் அப்படிங்கிறது யோகி ஆதித்யநாத்தோட ஒரு தொலைநோக்கு ஆம்பிஷன், எய்ம்னு கூட சொல்லலாம். ஓகே, அதான் வறுமையை ஒழிக்கிறது, உலகத்தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பை உருவாக்குறது, மேம்பாடு தொழில்நுட்பத்தை, அதாவது டெவலப்மெண்ட் ஆகிய அனைத்துமே வந்து என்னது இலக்குகளாக வச்சிருக்கிறாரு. யார் அப்படின்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள். அதுக்கப்புறம் இந்த உத்தரப்பிரதேசத்தில் இப்போ ரீசெண்டாக என்னென்ன நிகழ்வுலாம் நடந்துச்சு அப்படின்னா, சாரநாத்தை யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய அந்தஸ்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு, சாரநாத் கோவில். ஓகேவா? அப்புறம் பாரத் ரத்னா ஸ்ரீ அடல் பிஹாரி வாஜ்பாயை செவனிங் உத்தரப்பிரதேச மாநில அரசு உதவித்தொகை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் உத்தரப்பிரதேச தலைமைச் செயலாளர் சசி பிரகாஷ் கோயலா நியமிச்சிருக்காங்க. அப்புறம் நாட்டோட முதல் ஏஐ அடிப்படையிலான சாலை பாதுகாப்பு முன்னோடி திட்டம் எங்க வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசல. மாநிலத்தின் தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் மாணவர்களுக்கு கல்வி அணுகலை எளிதாக்கும் புதிய பயண கொடுப்புணவு, அதாவது என்னன்னா ஃபாரின்ல போய் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப். அதுக்கப்புறம் எழுபத்தி அஞ்சாவது பிரதம மந்திரி திவ்யஷா கேந்திரா பிஎம்டிகேன்னு சொல்லுவாங்க. இது பிரதம மந்திரி பிரதம மந்திரி அட திவ்யா திவ்யாஷா கேந்திரா, பிரதம மந்திரி திவ்யாஷா கேந்திரா, பிரைம் மினிஸ்டர் திவ்யான்ஷா கேந்திரா அப்படிங்கிற அரசு மருத்துவக் கல்லூரி ப படான் உத்தரப்பிரதேசம் திறந்திருக்காங்க. இது எம்பிபிஎஸ்ஸே வந்து தமிழ்லயே சொல்லிக் கொடுக்குறாங்க. சாரி, தமிழ்ங்க ஹிந்திலேயே ஹிந்திலேயே எம்பிபிஎஸ் படிப்பை ஃபுல்லாக முடிக்கிற அளவுக்கு ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்தியா தனது முதல் குதிரை நோய் இல்லாத பெட்டியை நிறுவி இருக்கு. எங்க அப்படின்னா மீரட் கண்டோன்மெண்ட், உத்தரப்பிரதேசம். ஓகே, இது என்ன, அது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்வைன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா ஈக்வைன் டிசீஸ், ஈக்வைன்னா குதிரைன்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, ஈக்வைன் டிசீஸ். அப்புறம் பிரிவினை பயங்கர நினைவு தினம் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்திய அரசு எந்த ஆண்டில் இந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்க முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன, அது partition horrors remembrance day. Partition horrors இது என்னன்னா Partition horror remembrance day, நினைவு கூறுறது ரிமெம்பரன்ஸ் டே எந்த ஆண்டு இது வந்து கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இதுதான் ஆன்சரு. இதுக்கு உண்டான டெஃபினேஷனை பார்ப்போம். இந்த தினம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அனுசரிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய பிரிவினையின் போது பாகிஸ்தான் பிரிச்சுட்டா, பாகிஸ்தானும் இந்தியாவும் தனியாக பிரிஞ்சனால தான் பிரிவினையின் போது தங்கள் உயிரை தியாகம் செய்த மிகுந்த வலியை தாங்கியுள்ள அப்போ உள்ள மக்களுக்கு உண்டான நாள் தான் இது. பிரிவினையின் காரணமாக தங்கள் வே வேர்களில் இருந்து இடம்பெயர்ந்தவர்களை இது கௌரவிக்கிற விதமாக இந்த டே வந்து அனுசரிக்கப்படுது. பார்ட்டிஷியன் ஹாரர்ஸ் ரிமெம்பரன்ஸ் டே இது பேர். ஓகேவா? கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இந்த இயரை வந்து கொண்டாடணும், இந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கணும், கொண்டாடணும்னு சொல்லக்கூடாது, அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம். பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியா இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் இது பார்த்துருக்கோம். பதிமூணு ஆகஸ்ட் என்ன வேர்ல்டு ஆர்கன்ஸ் டொனேஷன் டே, பதினெண்டு ஆகஸ்ட் இன்டர்நேஷ்னல் யூத் டே, அப்புறம் வேர்ல்டு எலிஃபண்ட் டே தான். பத்து August world lion day, world biofuel day, ஒம்பது ஆகஸ்ட் நாகசாகி டே, அப்புறம் குவிட் இந்தியா மூமெண்ட்டு, அப்புறம் ஏழு August national handloom day sustainable day, அதாவது தேசிய கைத்தறி தினம் மற்றும் நிலையான விவசாயிகள் தினம். ஆறு ஆகஸ்ட் ஹீரோஷிமா டே, அப்புறம் மூணு August clove syndrome awareness day, அதாவது கிராம்பு நோய்க்குறி விழிப்புணர்வு. ஒன்று ஆகஸ்ட் வேர்ல்டு வைடு வெப் ஆரம்பிச்ச டே, அதுதான் இது. உலக நுரையீரல் புற்றுநோயும் இதுதான், world lungs cancer day. So இந்த டேவை ஒரு தடவை படித்து வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு வாசிப்பு விட்டிங்கன்னா நமக்கு மறக்காது. அதனால தான் டெய்லியும் இந்த மாதிரி ஒரு ரிவிஷனுக்காக எடுத்துகிட்டு வர்றது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல என்னது டைஃபூன் ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தைவானை தாக்கிய சூறாவளியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு பேர் வந்து பொடுல் சூறாவளியின் பேர். பொடுல், அதாவது இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பொடுல்னு சொல்லியிருக்காங்க. Podul typhoon, Podul typhoon. Okay, Podul typhoon சூறாவளி எங்கே தாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்வானில். இதோட தைவானை தாக்கிய புயல் வந்து பொடுல்ங்கிறது பேர். இது வந்து ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்கே அப்படின்னா தைவானோட டைடூங் கவுன்சிடியில் நிலச்சரிவுக்கு முன்னர் மணிக்கு நூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் இது காற்று வீசி இந்த டைஃபூன் அடிச்சிருக்கு. ஓகேவா? இதில் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா முப்பத்தி மூணு பேர் காயமடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏழாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், அப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீரின் எந்த பகுதியில் ஒரு பெரிய மேக வெடிப்பு திடீர் வெள்ளத்தை தூண்டுனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தான். இப்போ அது எங்கன்னா கிஷ் கிஸ்துவார் அப்படிங்கிற ஒரு ஏரியா. ஓகே, கிஸ்துவாருங்கிற ஒரு ஏரியாவில் இப்போ ஒரு ரெயின் ஸ்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, மேக வெடிப்பு, கிளவுடு ஸ்ட்ரோம் கூட சொல்லுவாங்க. கிளவுட் ஸ்ட்ரோம் மேக வெடிப்பு, அதன் காரணமாக திடீர்னு நிறைய மழை பெஞ்சு என்னது அங்கே இருக்கிற கிராமங்கள்லாம் அழிச்சிட்டு இதனால கொஞ்சம் பேர் இறந்துருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்ப்போம். அந்த இடம் எங்கே அப்படின்னா கிஸ்துவார். வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜம்மு காஷ்மீரில் கிஸ்துவார் மாவட்டத்தில் சோசிட்டி கிராமத்தில் மிகப்பெரிய மேக வெடிப்பில் சிஎஸ்எஃப் வீரர்கள் உட்பட குறைந்தது முப்பது பேர் இறந்திருக்காங்க, நூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்காங்க. ஓகேவா, இந்த திடீர் வெள்ளம் பெரிய அளவிலான பாதிப்பை அந்த கிஷ்வருங்கிற கிராமத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் மச்சைல் மாதா ஆலயத்திற்கு செல்லும் கடைசி வாகனம் ஓட்டக்கூடிய கிராம் பாதையான சசோட்டியில் மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. ஓகே, எங்கே வந்து இந்த மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்குன்னா எங்கே அப்படின்னா அந்த கிளவுட் பஸ்ட் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா சசோஸ்டி சசோஸ்டி அப்படிங்கிற ஒரு இருக்கு. இது வந்து last motorable village route to the Machail Mata shrine, Machail Mata shrine last. அது என்னன்னா மச்சைல் மத்தா ஆலயத்திற்கு, மச்சைல் மச்சைல் மட்டா ஷ்ரைன்னு பேரு. இதுதான் last motorable village, last motorable village, motorable village இங்கே தான் நடந்திருக்கு. மச்சைல் மட்டா மட்டா ஷ்ரைன் வருடாந்திர யாத்திரை சம்பவத்தை தொடர்ந்து இந்த இது ஏற்பட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இது யாருன்னா ஒடிசாவோட சிஎம். ஓகேவா, இது என்னன்னா அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்புகளில் ஹரிஜன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை எந்த மாநிலம் தடை செஞ்சிருக்கு அப்படின்னா ஒடிசா. ஹரிஜன்கிற வார்த்தையை நம்மளுக்கு எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒடிசால இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வ நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்காங்க. ஹரிஜன் என்ற வார்த்தையை எங்கும் உபயோகப்படுத்தக்கூடாது. பட்டியல் சாதனையின் கண்ணியத்தையும் அரசியலமைப்பு மதிப்புகளையும் பாதுகாக்க மாநில அரசு இந்த முடிவு எடுத்திருக்கு. அதிகாரப்பூர்வ ஆவணங்கள், தகவல் தொடர்பு மற்றும் சான்றிதழ்களில் ஹரிஜன் என்ற வார்த்தைக்கு பதிலாக பட்டியல் சாதி அப்படிங்கிற பேரு இதில் வரும். ஓகே, அவ்வளோதான். ஒடிசாவில் சில என்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா சக்தி ஸ்ரீ முயற்சி, அதாவது ஈகார் யாத்ரா மொபைல் செயலி, ரத யாத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை வந்து எங்கே அப்படின்னா மொபைல் ஆப் மூலயமா ரத யாத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்புறம் சக்தி ஸ்ரீ இனிஷியேட்டிவ்னு ஒன்று முயற்சி ஒன்று எடுத்திருக்காங்க. இது ஒன்று, இது ரெண்டு. அதுக்கப்புறம் ஒடிஷா மான்கிடியா கம்யூனிட்டி, ஒடிஷாவோட மான்கிடியா கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க சிறப்பு பழங்குடி குழு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்தியாவோட முதல் சிலிக்கான் கா கார்பைடு வசதி எங்கே இருக்குன்னா ஒடிசாவில் தான். ஓகேவா? இந்த சிலிக்கான் கார்பைட் வந்து ரொம்ப useful for manufacturing industry and mobile இண்டஸ்ட்ரிக்கு. இது நிறையா ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் இந்தியாவின் முதல் இருபத்தி நாலு நேரம் தானிய ஏடிஎம் ஒடிசாவில் திறக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பணிபுரியும் பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு அறிவித்த மூன்றாவது மாநிலம் இதுதான். ஓகேவா? அப்புறம் யுனெஸ்கோவில் சுனாமி தயார் என்ற அங்கீகரிக்கப்பட்ட மாநிலத்தின் கடலோர கிராமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சர்வதேச எல்லையில ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை நிலைநிறுத்திய முந்திய முன் முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னா டிஃபால்ட்டாக பஞ்சாப் தான். ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த ட்ரோன் அட்டாக்லாம் எங்கெங்கெல்லாம் பண்ணாங்கன்னா பஹல்காம் அட்டாக்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நினச்சி அதில் நிறைய ட்ரோன்களோட உதவியோட யூ தாக்குதல் நடத்தினாங்க, அட்டாக் பண்ணாங்க. இதே ட்ரோனை வச்சு எங்கே ஈராக்குக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த ஈரா இதில் நிறைய ட்ரோன் அட்டாக் நடந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் ஆஸ் ரஷ்யா மற்றும் துருக்கிலையும் நடந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உக்ரைன்லையும் நடந்துச்சு இல்லைங்களா? அதுதான் இந்த ட்ரோன் வந்து இப்போதைக்கு ரொம்ப இது எங்கே அப்படின்னா பஞ்சாப்ல. ஓகேவா? இது இந்த கொஷின் என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க. சர்வதேச எல்லையில ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை நிலைநிறுத்திய முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப். ஓகே, பாகிஸ்தானுடனான பஞ்சாப் வந்து ரீசண்டாக major step combating drugs and weapon smuggling across border with Pakistan. பாகிஸ்தானுக்கு போதைப் பொருளை சேல் பண்ணுறதுலையும் அதுக்கப்புறம் ஹியூமன் டிராஃபிக்கிங், அப்புறம் துப்பாக்கி, அந்த ஆயுத கிடங்கெல்லாம் வந்து ட்ரா கடத்துறத தடுக்கிறதுக்காக இந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. ஓகே, மாநில அரசு பஜாஜ் அக் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை, அதாவது ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் அறிமுகப்படுத்தியது எங்கே அப்படின்னா பஞ்சாப். ஓகேவா? பஞ்சாபின் தீவிரப்படுத்தப்பட்ட இந்த போதைப் பொருள் எதிர்ப்பு பிரச்சாரத்தின் ஒரு பகுதி இதுதான். பஞ்சாப் பாகிஸ்தானுடன் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒரு முக்கியமான எல்லையை பகிர்ந்து கொள்வது இது. ஓகே, அப்புறம் பஜ் அக் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பின் அம்சங்கள்லாம் என்ன அப்படின்னா இந்த பஜ்ஜக் சிஸ்டம், பஜ்ஜு அக் அமைப்பு, பஜ் அக் சிஸ்டம், இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஹாக் ஐ, ஹாக் ஐ ட்ரோன்னு. தரை கட்டுப்பாட்டு நிலையங்களை கண்டறிய மேம்படும் தொழில்நுட்பத்தை இது யூஸ் பண்ணுது. இது வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிறகு இரண்டாவது வரிசை பாதுகாப்பை வழங்குகிறது. ஓகேவா? பஞ்சாப் காவல்துறை இந்த இராணுவம் மற்றும் விமானப்படையுடன் நெருக்கமாக இது செயல்படுறதா சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்புறம் இந்தியாவின் சைகை மொழியை முறையாக அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் பஞ்சாப். முக்கியமந்திரி ஷேஹத் யோஜனாவை ஆரம்பிக்கப்பட்டது இங்கே தான். பஞ்சாப் அரசு பாரம்பரிய விளையாட்டுகளுக்கான நீண்ட கால தடையை நீக்கியிருக்கு. அப்புறம் போல்ஷ்விக்கால் உள்ள காவல் எல்லைக்குள் இந்தியாவின் முதல் மர க குருத்வாரா இங்கே தான் இருக்குது. ஓகே, இதுதான் இன்னைக்கு உண்டான. அதுக்கு அடுத்தது ஒடிசா மாநிலத்தின் கைத்தறி துறையின் பிராண்ட் தூதராக யாரு? மாதுரி தீட்சித் அப்படிங்கிறவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க கல்ச்சுரல் டெவலப்மெண்ட்டுக்காக. பிற தூதர்கள்லாம் நமக்கு டெய்லியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது தெரியும். ஜொமேட்டோவின் பிராண்ட் தூதர் ஷாருக் கானு, ஆஸ்திரேலியா சுற்றுலா அது சச்சின் டெண்டுல்கர் பொண்ணு, இ ஸ்போர்ட்ஸுக்கு யார் அப்படின்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ, மாலத்தீவுக்கு யார் கத்ரினா கைஃபு, கொரியா சுற்றுலா யார் ஹீனா கான், இவங்கெல்லாம் அதுக்கு பிராண்ட் அம்பாசிடராக நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐசிசி பிரேமின் பிராண்ட் தூதர் ஆயுஷ்மான் குரானா. ஸோ இதெல்லாம் ஒரு தடவை நோட் பண்ணிங்க. டோட்டா டாடா மோட்டார்ஸின் பிராண்ட் தூதராக விக்கி கௌஷாலை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ மியாவா she FIBA மகளிர் ஆசிய கோப்பைக்கு பிராண்ட் அம்பாசிடர் தூதரானார். ஸோ இது எல்லாமே ஒரு தடவை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒன்ஸ் மோர், அதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள், எழுபத்தொம்போதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் மறுநாள் ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.